நீ தேவனை விட்டு தூரம் போனீன்னா எதை விட்டு தெரியுமா தூரம் போறீங்க? நன்மையையும் இரக்கத்தையும் விட்டு தான் தூரம் போறீங்க. இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சொல்லட்டுமா? 1ஆம் தேதி காலையில வாங்க, வாக்குத்தத்தம் பேசுவோம். ஆமென். கலங்காத மகளை, கர்த்தர் கைவிட மாட்டார். ஆனா அந்த எல்லா வாக்குத்தத்தத்தை விட சிறந்த வாக்குத்தத்தம் இப்ப இப்படி சொல்ல போற நீங்க பெரிய ஆமென்னு சொல்லலாம். எல்லா வாக்குத்தத்தத்தை விட நமக்கு கிடைக்கப்பெற்ற ஒரே சிறந்த வாக்குத்தத்தம், If the Lord is my shepherd, கர்த்தர் என் மேய்ப்பராய் இருப்பாரேயானால் நன்மையும் கிருபையும், நன்மையும் கிருபையும் என்னை ஆயுச நாள் எல்லாம் தொடரும், நான் கர்த்தருடைய வீட்டிலே. மூணாவது கடவுள் நமக்கு மேய்ப்பராய் இருக்கிறார் என்ற பங்கில தருகிற வாக்குத்தத்தம் நித்திய ஜீவன். இன்னொரு முறை சொல்லுவான், அந்த வார்த்தைக்கு தாங்க நீங்க பலத்தாமன்னு சொல்ல, நித்திய ஜீவன். நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். நான் கர்த்தருடைய வீடுன்னு நினைக்கும் போது சின்ன வயசுல நினைப்பேன், அந்த சர்ச்சை தான் சொல்றாரோ அப்படின்னு. ஏன்னா நம்ம பொதுவாக கர்த்தருடைய வீடுன்னு என்ன நினைப்போம்? இங்க நீடித்த நாட்களாய் இங்க நீங்க நிலைச்சிருக்க முடியாது. 10 மணிக்கு மேக்சிமம் 10 மணி வரைக்கும் நீங்க இருக்கலாம். 11 மணிக்கு எலியேசர் உங்களை கண்டிப்பா வெளியே அனுப்பிச்சிருவோம். ஸோ இது சர்ச்சை காட்டவில்லை என்பது என்னுடைய நம்பிக்கை. கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்கள்னா அது என்னுடைய நித்திய வீட்டை காட்டுகிறது. எவ்வளவு பாக்கியத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். எப்பவுமே நம்ம சர்ச்சில் ஒன்று சொல்லுவோம், உங்க ஞாபகத்தில் இருக்கும், இன்னிலிருந்து 60 வருஷத்துக்கு பின்னாடி இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிற பங்களா, வீடு, நகை எதுவுமே உங்களுக்கு உதவாதுங்க. உதவ போறது ஒன்னே ஒன்று தான், கர்த்தர் தந்த நித்திய ஜீவன். புரிஞ்சிருந்தா நீங்க அதுக்கு நல்லாவே அல்லேலூயா சொல்லலாமே. நித்திய ஜீவன். ஆமென், ஹல்லேலூயா. அழகான ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறாரு. நீங்கள் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய். இங்க கொஞ்ச நாள் தான் சபையில் இருப்போம், அதுக்கப்புறம் கர்த்தருடைய வீடு. ஆண்டவர் தந்த வாக்குத்தத்தத்திலே சிறந்த வாக்குத்தத்தம் இட்டர்னல் லைஃப். ஒரு வசனத்தை உங்களுக்கு காட்டுகிறேன். 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 25வது வசனம், 1 John 2:25 இப்படி வாசிக்கிறோம். And this is the promise that he hath promised us. என்ன வார்த்தை பாருங்க. This is the promise that he hath promised us, even eternal life. நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதே அவர் நமக்கு செய்த வாக்குத்தத்தம். இப்ப இப்படி சொல்ல போற நீங்க பெரிய ஆமென்னு சொல்லலாம். எல்லா வாக்குத்தத்தத்தை விட நமக்கு கிடைக்கப்பெற்ற ஒரே சிறந்த வாக்குத்தத்தம் நித்திய.
இன்னொரு முறை நீங்க சரிலாம் அது சரியாவே கேட்கல. அது நித்திய ஜீவன் மாதிரி, அது ஆமேன்னு சொல்ல செத்த ஜீவன் மாதிரி சொன்னீங்க. இன்னொரு முறை, this is the promise that he has promised us, eternal life. நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதே அவர் நமக்கு செய்த சிறந்த வாக்குத்தத்தம். 1ஆம் தேதி காலையில வாங்க, வாக்குத்தத்தம் பேசுவோம். ஆமென். கலங்காதே மகளே, கர்த்தர் கைவிட மாட்டார். ஆனா அந்த எல்லா வாக்குத்தத்தத்தை விட சிறந்த வாக்குத்தத்தம், எல்லாரும் பக்கத்துல 3 பேரை தட்டி, நித்திய ஜீவன், நித்திய ஜீவன், நித்திய ஜீவன். என் செய்தியை ஒரு முடிவுக்கு கொண்டு வருகிறேன். 23ஆம் சங்கீதத்துல சொல்ற, எங்க தொடங்குகிறார்? கர்த்தரன் மேய்ப்பரா இருக்கிறார். எங்க முடிக்கிறார்? நித்திய வீட்டிலே முடிக்கிறார். எத்தனை பேருக்கு நம்பிக்கை இருக்குங்க? கர்த்தரோடு தொடங்கி, இப்போ கர்த்தரோடு தொடங்கி நித்திய வீட்டில் முடிக்கிற அந்த பங்குல என்னென்ன தராருன்னு சங்கீதக்காரன் சொல்றாரு. உங்களை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து, 2 அமர்ந்த தண்ணீர், 3 என் ஆத்துமாவை தேற்றி நீதியின் பாதையில நடத்துறாரு, 4 என் சத்துருக்கள் கையிலிருந்து என்னை தப்பு வைக்கிறார், என்னை பாதுகாக்கிறாரு, 5 என் பாத்திரம் வழிந்தோடுகிறது, 6 நன்மையும் இரக்கமும் என்னை ஆயுசு நாள் தொடர்கிறது, 7வது நான் பரலோக வீட்டிலே நித்திய காலம் கர்த்தரோடு கூட வாசம் பண்ணுகிறேன். என்ன ஒரு பாக்கியம் அது! ஒரு ஆமென் சொல்ல மாட்டீங்களா? நம்ம மேய்ப்பர் ஒரு நாள் ஆடாக மாறினார். உங்களுக்கு தெரியும், விளக்க வேணாம். எனக்கு அவர் மேய்ப்பர், ஆனா என் மேய்ப்பர் ஒரு நாள் எனக்காக ஒரு ஆடாக மாறினார். சிருஷ்டிகர் எனக்காக ஒரு நாள் பெத்லகேமின் முன்னணியில் சிருஷ்டியாக மாறினார். இந்த ஆட்டுக்கு என்ன நடந்துச்சு? 53:7 ஏசாயா சொல்லுகிறது, அவரை அடிப்பதற்காக ஆட்டை போல கொண்டு போனார்கள். He was led as a lamb to the slaughter. 53:7 of the book of Isaiah. அவரை அடிப்பதற்காக அவரை ஆட்டை போல கொண்டு போனார்கள். ஆமென். மார்க் சுவிசேஷம் வரும்போது 2 வசனத்தை காமிச்சிட்டா என் செய்தி முடிஞ்சு நீங்க ஓடியே போயிடலாம். 15:33 என்னுடைய மேய்ப்பர் எனக்காக ஆடாக மாறி கொல்கொதா என்ற மலையில, கால்வரியில எனக்காக மரிக்கும் போது அங்க நடந்ததை மார்க், லூக், மத்தேயு எல்லாருமே எழுதினார்கள். மார்க் எப்படி எழுதினாரோ அதை எசேக்கியேல் 34:12 ஒப்பிட்டு காண்பித்து என் செய்தி முடிக்கிறேன். அறிவுள்ளவர்கள் அல்லது ஆழமுள்ளவர்கள் கேளுங்கள். Now when the sixth hour was come, ஆறாம் மணி நேரம் வந்தபோது, there was darkness over the whole land until the ninth hour. ஆறாம் மணி நேரம் தொடங்கி 9ஆம் மணி நேரம் வரைக்கும் பூமி முழுவதும் காரிருள் மூடியது. இது காரிருள் மூடி அந்த நேரத்தில் தான் உங்க பாவத்தையும் என் பாவத்தையும் கர்த்தர் மன்னித்து நம்மை பாவத்திலிருந்து விடுதலையாக்கினார்.
இது அப்போவே, இப்போ மார்க் எழுதுகிறார், நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி எசேக்கியேல் சொன்ன வார்த்தை என்னை ரொம்ப கவர்ந்தது. பைபிள் எவ்வளவு அழகுன்னு நினைச்சு நான் கர்த்தருக்கு நன்றி சொல்றேன். எசேக்கியேல் 34:12 இப்படி வாசிக்கிறோம். As a shepherd seeketh out his flock in the day that he is among his sheep that are scattered, so will I seek out my sheep, and I will deliver them out of all places where they have been scattered in the cloud and dark day. மேகம் நிறைஞ்ச காரிருளான நாளில் சிதறி கிடக்கிற என் ஆடுகளை நான் அன்று விடுவிப்பேன். வா, ஒரு அல்லே சொல்ல மாட்டீங்களா? தமிழ்ல வாசித்தா நீங்க எப்படி புரிஞ்சாலும் புரிஞ்சுக்கோங்க. ஒரு மேய்ப்பன் சிதறுண்ட தன் ஆடுகளின் நடுவே இருக்கிற நாளில் தன் மந்தையை தேடிக்கொண்டிருக்கிறது போல நான் என் ஆடுகளை தேடி மப்பும் மந்தாரமுமான 6ஆம் மணி நேரம் தொடங்கி 9ஆம் மணி நேரம் வரைக்கும் அந்த நாளிலே அவைகள் சிதறுண்டு போன எல்லா இடங்களும் இருந்து அவைகளை நான் தப்பி வர பண்ணினேன். இன்னைக்கு உட்கார்ந்து இருக்கிற விசுவாசிகளை கால்வரிக்காக கையை தட்டி நித்திய ஜீவனுக்காய் கர்த்தரை கொண்டாட மாட்டீங்களா? If the Lord is my shepherd, கர்த்தர் என் மேய்ப்பராய் இருப்பாரேயானால் நன்மையும் கிருபையும் என்னை ஆயுசு நாள் தொடரும். பக்க சொல்ல, நன்மையும் கிருபையும் என்னை ஆயுசு நாளெல்லாம் தொடரும். நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த தொடரும் என்ற வார்த்தை, follow me all the days, follow, அந்த எபிரேய மொழியில் அந்த ஃபாலோ என்ற வார்த்தைக்கு அர்த்தம் சேஸ் ஆஃப்டர் ரிலன்ட்லெஸ்லி, ஓயாமல் உன்னை துரத்தி பிடிக்கிறதுன்னு அர்த்தமா. இரக்கம், எல்லாம் சொல்லுங்க, இரக்கம், நன்மை உங்களை எப்படி தொடர்ந்து பிடிக்கும்னு எபிரேய மொழி சொல்தான், நீ ஓடினாலும் அது உன் பின்னாடி ஓடி உன்னை துரத்தி ரிலன்ட்லெஸ்லி ஃபாலோ, ஒரு நாள் ஓயாம நன்மையும் இரக்கமும் உன்னை தொடருமா. இதை நீங்க புரிஞ்சுக்கணும். இப்போ இப்படி சொல்லி முடிச்சிடுறேன். சிலர் நம்ம கேள்விப்படுறோம் இல்லையா, தேவனை விட்டு தூரமாக போயிட்டார். நீங்க தேவனை விட்டு தூரமாக போறீங்கன்னா எதை விட்டு தெரியுமா தூரமாக போறீங்க? நன்மையும். புரியாத மாதிரி என்ன பார்க்குறீங்க பாருங்க. எத்தனை பேர் நன்மைகள் வேணும், இரக்கம் வேணும்? நீ தேவனை விட்டு தூரம் போனீன்னா எதை விட்டு தெரியுமா தூரம் போறீங்க? நன்மையையும் இரக்கத்தையும் விட்டு தான் தூரம் போறீங்க. இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சொல்லட்டுமா? நீங்க தேவனை விட்டு தூரம் போகும்போது தேவ கோபத்தை விட்டு கூட நீங்க தூரமா போலங்க, நீங்க நன்மையும் கிருபையும் விட்டு தான் நீங்க தூரமா போறீங்க. அதனால ஒரு நாளும் நீங்க தேவனை விட்டு தூரமே போகாதீங்க. நீங்க அவர் கூட இருக்கும்போது உங்களுக்கு கிடைக்கிற மிகப்பெரிய பாக்கியம் ஒன்று நன்மை, ரெண்டு இரக்கம். அது உங்களை ஆயுசு நாளெல்லாம் கர்த்தர் தருகிறார். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? கர்த்தர் உங்களை கைவிடாமல் காத்துக் கொள்வாராக.
எவ்வளவு அழகான ஒரு மேய்ப்பரை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். He provides for us, He protects us, and He backs it with great promises. And the greatest promise is one, goodness, two, mercy, and three, eternal life. ஒன்று நன்மைகள், ரெண்டு இரக்கம், மூன்று நித்திய ஜீவன். அது எனக்கு தந்தாரே என்ற நம்பிக்கை உள்ளவங்க எழுந்து நிற்கலாம். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். Let's read it. எல்லாரும் சேர்ந்து படிக்கலாமா? எழுந்துட்டீங்களா? கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாட்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதையில் நடத்துகிறார். என் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். என் சத்துருக்களுக்கு முன்பாக நீ எனக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். இதுவரைக்கும் சொல்லாத ஒரு பலத்த அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். கண்களை மூடி தலை வணங்கி ஆண்டவர்கிட்ட இன்னைக்கு எல்லாருமே கேட்க வேண்டியது, ஆவியானவரே என்னோடு நீர் என்ன சொல்லுகிறீர்? கண்கள் மூடப்பட்டிருக்கட்டும், கரங்களை உயர்த்தி, every eyes closed, every hands lifted up. Through this message, Holy Spirit, what are you telling me? நீங்கள் எனக்கு உதவி செய்கிற தெய்வம். இந்த சங்கீதத்தினுடைய வார்த்தைகள் மூலம் நீர் என்னோடு இடைப்படுகிறீர். என் ஆத்துமாவின் ஆழத்திலும் என் ஆவியின் ஆழத்திலும் என்னோடு கூட இடைப்படுவீராக. நான் இனி உம்மை விட்டு தூரம் போக மாட்டேன். நான் தூரம் போகும்போது உங்கள் ஆக்கினைக்கு தப்பி ஓடலைங்க, உங்கள் நன்மையும் இரக்கத்தை விட்டு தான் ஓடிட்டுருக்கேன். நன்மை இரக்கம் இல்லாமல் நான் ஜெயிப்பது கடினம், நான் வீடு போய் சேர்வது கடினம். அதனால் எத்தனை இடர்கள் வந்தாலும் நான் நன்மையையும் இரக்கத்தையும் இழக்காமல் இருக்க உம்மை விட்டு நான் தூரமாய் போகாமல் உம்மோடு இருப்பது தான் என் வாஞ்சை. கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய். The greatest promise of all the promise is eternal life. உமக்கு நன்றி சொல்லி உங்கள் திருப்பாதத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். வெற்றியாகவே உங்கள் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நிறைவாய் நடத்தி காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே. கரங்கள் எல்லாரும் உயர்த்தி ஒரு குரலாய் சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, பிதாவாகி தேவனுடைய அன்பு, பரிசுத்தாவின் ஐக்கியம் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. God bless you.